மேலப்பாளையம் தமிழகத்திலேயே முஸ்லிம்கள் அதிகமாக வாழ்கிற ஊர்களில் மிகப்பெரிய முதல் இடத்தில் உள்ள ஊர். 1 லட்சம் முஸ்லிம்கள் ஒரு ஊரில் வாழ்கிறார்கள் என்று சொன்னால் அது மேலப்பாளையம், திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மேலப்பாளையம். அங்கே பேசிக் கொண்டிருக்கிறோம். என்ன பேசுகிறோம்? முஸ்லிம் என்ற பெயரிலே அங்கே பஞ்சா சுன்னத் ஜமாத்துக்கு ஊர்லாம் பஞ்சா எடுப்பான். பஞ்சா தெரியுமா? முஹர்ரம் மாசத்துல இப்படி விரல கையை வச்சுட்டு ஊர்வலம் கொண்டு போவாங்க. பஞ்சான்னு சொல்லி ஒரு கை மாதிரி செஞ்சு வச்சு குதிரையில உட்கார வச்சு கையை குதிரையில போகும். கையை மாதிரி வெள்ளியில செஞ்சிருப்பாங்க. வெள்ளியில் செய்யப்பட்ட ஒரு கையை குதிரையில வச்சு கொண்டு போவாங்க. அதான் பஞ்சா. பஞ்சாண்டா என்ன? பாஞ்சில இருந்து வந்து பஞ்சா. பாஞ்சுனா என்ன? ஏக் தோ தீன் சார் பாஞ்சு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாஞ்சுனா என்ன? 5. பஞ்சாண்டா 5 கடவுள் இருக்கு. சிரிக்கிறதுக்கு சொல்லல, உண்மையிலேயே. பஞ்சாண்டா என்ன? முகமது, அலி, பாத்திமா, ஹசன், ஹுசைன். 5 பேர் எங்களுக்கு வேணும். இதுக்கு ஒரு பாட்டு கூட எழுதி வச்சுக்கிறாங்க. என்ன எழுதிருக்கிறான்? லீ ஹம்சத்துன், எனக்கு 5 கடவுள் இருக்கிறாங்க. உத்ஃபி பிஹா ஹர்ரல் வபாயில் ஹாத்திமா, மூணு கிதாப்ல இருக்குது. இவங்களை வைத்து தப்பான கிட்ட முடி வராமல் என்னை காத்துக் கொள்வேன். அது யார் 5 பேரு? அல் முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வல் முர்த்தலா அலி ரலியல்லாஹு அன்ஹு, வபனாகுமா அவங்களுடைய 2 பிள்ளைங்க ஹசன் ஹுசைன், வல் பாத்திமா. இப்படி சொல்லி முஸ்லிம் என்று சொல்லிக் கொண்டு 5 கடவுள் கொள்கையை அவன் நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறான். ரசூலுல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்கிறான், அலி ரலியல்லாஹு அன்ஹு அழைத்து பிரார்த்தனை செய்கிறான், ஹசன் ஹுசைனை அழைத்து பிரார்த்தனை செய்கிறான், பாத்திமா ரலியல்லாஹு அழைத்து பிரார்த்தனை செய்கிறான். முஹர்ரம் 10 வந்து விட்டால் ஹசன் ஹுசைன் போவாங்க. ஹசன் ஹுசைன்ங்கிறாங்க. அப்படி இந்த ஹசன் ஹுசைன் கூட உச்சரிக்க தெரியாது. நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அஸ்ஸ உஸ்ஸ அஸ் இன்னன்னு எங்களுக்கு ரொம்ப நாளா விளங்கல, என்னடா அஸ்ஸ ஹுசைன்ங்கிறாண்டு இன்னன்னு உன்னிப்பா கவனிச்சா ஹசன் ஹுசைன் சொல்றாங்க. அப்படி இந்த ஹசன் ஹுசைன் சொல்ல தெரியாத இந்த கூமுட்டைகள்லாம் சேர்ந்து கொண்டு அஸ்ஸ ஹுசைன் நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு ரத்தம் வடியும். நெஞ்சில் அடிப்பார்கள், பிளேடால் கீறிக்கொள். யாரு? மேலப்பாளையத்தில் பிளேடால கூறிக்கொள்வான். அவருக்கு அந்த மாதிரி ரத்தம் இவருக்கு வடியணுமா? அஸ்ஸ ஹுசைன் ஓடுவாங்க. முஹர்ரம் மாசம் 10ல நெருப்பு குண்டத்தை வளர்த்து இந்து சமுதாயத்தில் உள்ளவர்கள் தீ மிதிப்பார்கள் இல்லையா? வேகமா ஓடுவான்ல தீ மிதிச்சு, அந்த மாதிரி ஓடுவார்கள். இதை கண்டித்து நாங்கள் பேசுகிறோம். எந்த ஊரில் நடக்குது அங்கதான் நம்ம பேசணும். நடக்காத ஊர்ல பேசக்கூடாது. எங்க நடக்குது அங்க பேச வேண்டும். மேலப்பாளையத்தில் போய் இதை பேசுகிறோம், பஞ்சாபை பேசுகிறோம், 5 கடவுள் கொள்கையை பேசுகிறோம், தீமிதியை பேசுகிறோம், பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
25 பேர் முன்னாடி இருக்கிறாங்க, அதான் ஆடியன்ஸ். அப்ப இந்த மாதிரிலாம் பார்க்க இயலாது. 25 பேர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். 3 பேர் வந்தாங்க, ஒரு மோட்டர் பைக்கில் 3 பேர் திடீர்னு வந்தாங்க, கேட்கிற மாதிரி வந்தாங்க. கடத்தண்டு மேல ஏறினாங்க. நூறு பெரிய அருவா பேசிக்கிட்டு இருக்கிறவங்க பெரிய அருவாள் எடுத்து ஒரே போடு, தோள்பட்ட தனியா வந்துருச்சு. அடுத்த போடு களத்துக்கு வருது. நல்ல வரைக்கும் மைக்கு பிடிச்சி தடுத்துட்டோம். ரெண்டாவது வெட்டு வரல, ஓட்டம் எடுத்துனாங்க. ஒரு மாசம் ஆஸ்பத்திரி இருந்து கையை சரி பண்ணிருக்கு. அப்ப அந்த மாதிரி பேசிக் கொண்டிருக்கும் வெட்டினா நாங்க நிக்கல. பேசிக் கொண்டிருக்கும் பொழுது வெட்டினார்கள். ஏன் வெட்டினா? அவனுக்கு விளங்குற மாதிரி சொன்னதுனால வெட்டினான். எப்படி சொன்ன வெட்ட மாட்டான்? இதெல்லாம் செய்யலாமா, நல்லதா, அப்படியா அப்படியா,
வெட்ட மாட்டான். எதனால வெட்டினா? உடைச்சு தகர்ப்போம், பஞ்சாவை ஒழிப்போம், இனிமேல் இந்த கைகளை
தூக்கி கொண்டு திரிகிறத இல்லாமல் ஆக்குவோம்
என்ற அளவுக்கு அதனுடைய கேடுகளையும், அது எங்கிருந்து வந்தது என்பதையும், அது ஷியாக்களுடைய தாக்கத்தால் ஏற்பட்டது என்பதையும்
சந்தேகத்திற்கு இடமில்லாத வார்த்தைகளால் சொன்னதால் மேடைகளை ஏறி வந்து
வெட்டினார்கள். இன்றைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு வெட்ட இயலுமா? வந்து மேலப்பாளையத்தை வந்து பாருங்கள். இன்னைக்கு வெட்ட இயலுமா?
மேலப்பாளையத்தில் 4 மாடிகள் நிறைந்து வழிகிறது பள்ளிவாசல், இடமில்லை.
ரோடுகள் நிறைந்து வருகிறது. அவ்வளவு மக்கள் ஒரு ஜும்மாவில் திரளுகிறார்கள் என்று சொன்னால் அது நம்முடைய தௌஹீத் மஸ்ஜித் ரஹ்மான் என்ற
தௌஹீத் பள்ளிவாசலில் தான் அவ்வளவு பெருமாண்டமாக அல்லாஹ் ஒரு மக்கள் சக்தியை கொடுத்திருக்கிறான்.
அந்த ஊரில் தௌஹீத் ஜமாத்தை மீறி ஒரு காரியம் நடக்க முடியாது. நம்மளை எதிர்த்து ஒரு காரியம் செய்ய முடியாது.
அங்க தௌஹீத் தான் ஆளும் என்ற நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிற காட்சியை நீங்கள் வந்தால் பார்ப்பீர்கள். தியாகத்தில் தான் வளரும்.